பரந்தூர் மக்களுடைய இது அந்த பிரதிநிதிகள் அவங்கள உட்கார வச்சுட்டே ப்ரெஸ்ஸை பாருங்கள். இந்த மக்கள் சந்திச்சாங்க, அவங்க கோரிக்கை ஒன்றும் அப்படி தான் இருக்குது, நாங்கள் அதுக்காக போராட்டம் நடத்துவோம். ஏதோ ஏன்னா அவங்கள்ட்ட பேசும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ல, அந்த கிளாரிட்டியை வச்சே பார்க்கலாம்ல. நீங்கள் இல்லை ரொம்ப யாராவது ரொம்ப பரந்தூர் பற்றி கேட்குறாங்கன்னா இந்தாப்பா நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு அவங்கள்ட்டே மைக்கு கொடுத்துடலாமே. ஏன் இதெல்லாம் ஸ்கோர் பண்ண தெரியல?
தெரியலையா, சொல்லலையா?
இந்த சொல்கிறது தான் ஒருத்தருக்கு ஒன்பது கோடி ரூபா என்னமோ கொடுத்து வச்சுக்கிறாங்கல்ல. நான் பரந்தூர் இஷ்யூன்றது வந்து தேர்தல் நேரம், vijay கட்சி ஆரம்பிச்சா பாரு வெளியில் போய் பேசுன்றது பரந்தூர் தான். பரந்தூருக்கு பலரும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, முக்கியமாக சீமான் உள்ளிட்டவர்கள்.
ம்
ஆனால் vijayயுடைய குரல் வந்த பிறகு அது கொஞ்சம் ஒரு வகையான நல்ல ஒரு ரீச்சாக இருந்தது.
லைம் லைட் ஆச்சு.
எதிர்கட்சியாக இருந்தால் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, அதனால் உங்களை நாங்கள் எதிர்கட்சியாக வச்சு பார்க்க விரும்புகிறோம்னு கூட திமுகவை ரொம்ப சூசகமாக சொன்னதெல்லாம் பார்த்தோம்.
ஆ
அதனால் JACDO GEO அமைப்பினர் ஆளுகின்ற அரசு மேலே கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அது பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ப்ரெஸ் மீட் வச்சா தான் உள்வாங்கியிருக்காரு அந்த விஷயத்துன்னு அர்த்தமா? இல்லை அவர் கவனிச்சிருப்பார்ல, அவர் என்ன நடக்குதுன்றது அறிக்கை கொடுத்துருப்பாங்க.
அவர் கவனிக்கிறதை பற்றி நமக்கு பே அவர் கவனிக்கிறதை பற்றி நமக்கு மேட்டர் இல்லைங்க. பொதுமக்கள்கிட்ட அவர்கள் பிரச்சனையை கொண்டு போகிறது, தவெக இதில் என்ன பண்ண போகுது, என்ன ஆச்சு,
இனி பேசுபொருள் ஆயிடுச்சு. பரந்தூருங்கிற மக்களை சந்திச்சிருக்காங்கன்றது ஒரு பெரிய நிகழ்வாக மாதிரி.
அது ஒரு பேச பொருளா?
போன ரெண்டாவது மூன்றாவது கட்ட நிகழ்ச்சியில் தான் நினைக்கிறேன், இளைய காமராஜர்ன்ற மாதிரி சிலர்லாம் பேசி அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. வாண்டடா வந்து இது மாதிரிலாம் சொல்லாதீங்கன்னு சொல்லி vijay பேசுனது அது ஒரு பக்குவமாக எடுத்துக்கிறதா, எப்படி அதை பாக்குறீங்க?
பொது வாழ்க்கைக்கு வந்தால் பிறகு விமர்சனங்கள் கண்டபடி வரும், அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. இளைய காமராசர் சொன்னா என்ன, ஏன் சொல்லாதீங்கன்றது சொன்னா என்ன தப்பு இருக்குது? நீட்டு மட்டுமே வாழ்க்கைன்னு நினைக்காதீங்கன்னு சொல்கிறாரு. அதை உடனே திமுகவில் பெரிய அளவில் ட்ரோல் பண்ணுறாங்க. நீ எப்படி சொல்லலாம், ஏன் பிஜேபியோட குரல் அப்படி இப்படின்ற மாதிரி அதாவது திரித்து சொல்கிறாங்க.
தெரியுது,
நீங்கள் அடுத்த கூட்டத்தில் பேசுறதே தவிர்த்துறீங்க, பயப்படுறீங்க.
விமர்சனத்தை கண்டு கொஞ்சம் பயப்படுறாரு.
நீங்கள் அடுத்த கூட்டத்தில் மிதிக்கணும் போட்டு.
வேல்முருகன்ட்ட பேசும்பொழுது நான் அந்த vijay குறிப்பிட்டு எங்கேயுமே சொல்லலைன்ற மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல பேசுறாரு சார். அவரு கூடுதலாக வந்து கலாச்சார சீரழிவு நடக்குது, நான் அதை பத்தி தான் மையப்படுத்தி பேசுறேன், இந்த ரேவ் பார்ட்டி மாதிரியான விஷயங்களை தான் மென்ஷன் பண்றாரு அவர். அதுதான் நான் சொன்னேனே தவிர vijay நான் சொல்லலைன்னு சொல்லி போறாரு அவர். அதை எப்படி எடுத்துக்கிறது? அதை
வேல்முருகன் பயந்துட்டாருன்னா எடுத்துக்கணும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Itamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் journalist muthaleef அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக தவெக பற்றிய செய்திகள் சார். உங்க கூட வரும்போதெல்லாம் நான் அதை பேசிக்கிட்டு தான் இருக்கேன். பரந்தூர் விமான நிலையத்தினுடைய அந்த விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவினுடைய தலைவர் ஜி சுப்பிரமணியன், அதே போல JACDO GEO அமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மாயவன், அவங்க ரெண்டு பேருமே வந்து சந்திச்சுட்டு போயிருக்காங்க தவெக தலைவர் vijay அவர்களை. மாணவர் சந்திப்புக்கு பிறகு ஒரு அரசு, அது அரசியல் சந்திப்பாக யாரும் பார்க்கல. ஆனால் அரசியல் சந்திப்பாக பார்த்தோம்னா இந்த ரெண்டு நிகழ்வுகளை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். கடந்த காலத்தில் நீங்களே சில விமர்சனங்களை கூட வச்சிருந்தீங்க, களத்தில் இன்னும் இறங்கி அவர் வந்து களமாடலை, ஃபீல்டு என்ன நடக்குதுங்கிற அவர் இன்னும் கவனிக்கலன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இந்த தொடக்கத்தை, இந்த விஷயத்தை, இந்த சந்திப்பை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது vijay வந்து அந்த ஜனநாயகன் படப்பிடிப்பை முடிச்சிட்டாரு, கொஞ்சம் டப்பிங் வேலை மட்டும் இருக்குது அப்படின்னாங்க.
ப்ளஸ் இந்த பரிசளிப்பு நிகழ்ச்சி அதை முடிச்சுட்டு அங்கேயே இவர்களையும் வர வச்சு அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்க்கறது ஒரு நல்ல விஷயம்தான். இன்னும் பரந்தூர் இஷ்யூன்றது வந்து இது தேர்தல் நேரம். ஏற்கனவே இவர் vijay முதல் நிகழ்வாக பொதுவாக, அதாவது கட்சி ஆரம்பித்த பிறகு வெளியில் போய் பேசுன்றது பரந்தூர் தான். பரந்தூருக்கு பலரும் குரல் கொடுத்துட்ருக்காங்க, முக்கியமாக சீமான் உள்ளிட்டவர்கள்.
ம்.
ஏன்னா vijayயுடைய குரல் வந்த பிறகு அது கொஞ்சம் ஒரு வகையான நல்ல ஒரு ரீச்சாக இருந்தது.
லைம் லைட் ஆச்சு.
அதே மாதிரி JACDO GEO வந்து பெரிய அமைப்பு. அவர்கள் வந்து பல கோரிக்கைகளை வைக்கிறாங்க. முக்கியமாக பழைய ஓய்வூதிய திட்டம்.
ம்.
இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் வந்து பண்ணித்தரோம், அதுக்கு குழு அமைக்கிறோம்னு இப்போ கடைசி காலத்தில் டிஎம்கே போ இது பண்ணுறாங்க.
செப்டம்பர் முப்பது வரைக்கும் போட்டிருக்காங்க நினைக்கிறேன் ஆய்வு பண்ண ஒரு குழு.
அது இல்லாமல் சரண் விடுப்பு விடுப்பு சரண் இருக்குல்ல, அந்த இது வந்து அந்த கொரோனாக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தது, மறுபடியும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம். ஆமாம்
அது ஒரு பெரிய கோரிக்கை.
ஆமாம், பதினஞ்சு நாள் இந்த விடுமுறை.
ஆமாம், அது வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோன்ட்டு அது அடுத்த வருஷம், அதாவது தேர்தலுக்கு பிறகு வர மாதிரி. அப்போ இவங்க ஆட்சியில் கிடையாதுன்றது அது இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவர்கள் ரொம்ப கடுப்பாகி, எதிர்கட்சியாக இருந்தால் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, அதனால் உங்களை நாங்கள் எதிர்கட்சியாக வச்சு பார்க்க விரும்புகிறோம்னு கூட திமுகவை ரொம்ப சூசகமாக சொன்னதெல்லாம் பார்த்தோம்.
ஆ.
அதனால் JACDO GEO அமைப்பினர் ஆளுகின்ற அரசு மேலே கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அது பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்.
அதே மாதிரி பல அமைப்புகள் கோபத்தில் இருக்காங்க. JACDO GEO வந்து vijay பார்த்தது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா JACDO GEOவுடைய கோரிக்கை ஆளுங்கட்சி மேலே வெறுப்புனா அது அதிமுக அதெல்லாம் கை அறுவடை பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் இவங்க வந்து vijay பார்க்குறதுன்றது vijayக்கு ஒரு சாதகமாக அமையிற விஷயமாக தான் பார்க்கணும் நம்ம.
அப்போ இது ஒரு இன்னும் கடந்த கால விமர்சனங்கள்லேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்திருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
விமர்சனங்கள் இன்னும் தொடரதாங்க செய்யுது. அதாவது JACDO GEO வந்து பேசுகிறாங்க, JACDO GEO வர வச்சு பேசுகிறாரு, கேட்குறாரு, என்ன அப்புறம் பண்ணார்?
இப்போ தான் சார் பேசியிருக்கேன், நேற்று தானே பேசி முடிச்சாங்க.
ஆமாம், ஒரு அறிக்கை விட வேண்டியதுதானே. JACDO GEO அமைப்பினர் என்னை வந்து சந்தித்தார்கள், பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார்கள். அதில் முக்கியமானது ஓய்வூதிய திட்டம். இது இந்த அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது, ஏதாவது சொல்லணும்ல, ஒரு அறிக்கை விடணும்ல. அவர்கள் கோரிக்கையை நான் வந்து கேட்டுக்கிட்டேன். இதற்காக நாங்கள் வந்து முயற்சி எடுப்போம். எந்தெந்த வகையிலலாம் வாய்ப்பு இருக்கோ அந்தந்த வகையில். என்ன எழுதுறதுக்கு ஆள் இல்லை, நம்ம ராஜ்பவன் கொடுத்தாலும் எழுதி கொடுத்துருவோம் இல்லையா?
ம்.
அதே மாதிரி பரந்தூர் மக்கள் மேட்ரை இவர் முடித்தோடனே ஒரு மீடியாவை பார்த்து கூட பேசிடலாமே. நான் சொல்கிற வித்தியாசம் தெரியுதா? என்னுடைய விமர்சனம் அதுதான். பார்க்குறீங்க, ரைட்டு, ஓகே. முடித்த உடனே மீடியாவெல்லாம் வாங்கன்னு கூப்பிட்டு பரந்தூர் மக்களுடைய இது அந்த பிரதிநிதிகள் அவங்கள உட்கார வச்சுட்டே ப்ரெஸ்ஸை பாருங்கள். இந்த மக்கள் சந்தித்தாங்க, அவங்க கோரிக்கை ஒன்றும் அப்படி தான் இருக்குது, நாங்கள் அதுக்காக போராட்டம் நடத்துவோம். ஏதாவது ஏன்னா அவங்கள்ட்ட பேசும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ல, அந்த கிளாரிட்டியை வச்சே பார்க்கலாம்ல நீங்கள். இல்லை ரொம்ப யாராவது ரொம்ப பரந்தூர் பற்றி கேட்குறாங்கன்னா இந்தாப்பா நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு அவங்கள்ட்டயே மைக்கு கொடுத்துடலாமே இந்த மக்கள்கிட்டயே. ஏன் இதெல்லாம் ஸ்கோர் பண்ண தெரியல?
தெரியலையா?
இந்த சொல்கிறது தான் ஒருத்தருக்கு ஒன்பது கோடி ரூபாய் என்னமோ கொடுத்து வச்சுக்கிறாங்கல்ல.
சொல்லலையா யாரும்?
ம் என்ன பண்ணுறாரு?
ம்
இன்னும் ரெண்டு மூணு பேர் பீரோகிரா பியூரோகிராட் ஒருத்தர் நம்ம அருண்ராஜ், இன்னொருத்தர் ப்ரொபகண்டா செக்ரட்டரி அவர் பேர் என்ன, ஆதவ் அர்ஜுனா, இவங்களாம் இருக்காங்க.
அருண்ராஜ், ஆதவ் அர்ஜுனா.
இவங்களாம் அதானே வேலை அவங்களுக்கு. ஆனால் ஒன்றும் பண்ணலையே. அதனால் இந்த இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வர வைக்கிறது, பார்க்கறது, பேசுறது இதெல்லாம் வந்து அரசியல் கிடையாது. இது சம்பந்தமாக விஜயுடைய அது அவர் நீங்கள் யோசிச்சு பாருங்க.
இல்லை, இப்போ அவர் வந்து ப்ரெஸ் மீட் வச்சாதான் உள்வாங்கியிருக்காரு அந்த விஷயத்துன்னு அர்த்தமா? இல்லை அவர் கவனிச்சிருப்பார்ல, அவர் என்ன நடக்குதுன்றது அறிக்கை கொடுத்துருப்பாங்க.
அவர் கவனிக்கிறதை பற்றி நமக்கு பே அவர் கவனிக்கிறதை பற்றி நமக்கு மேட்டர் இல்லைங்க. பொதுமக்கள்கிட்ட அவர்கள் பிரச்சனையை கொண்டு போகிறது, தவெக இதில் என்ன பண்ண போகுது, என்ன ஆச்சு,
இனி பேச பொருள் ஆயிடுச்சு. ம பரந்தூர் மக்களை சந்திச்சிரு பரந்தூருங்கிற மக்களை சந்திச்சிருக்காங்கன்றது ஒரு பெரிய நிகழ்வா மாதிரி.
அது ஒரு பேச பொருளா? நம்ம நாட்டில் இதுதான் பெரிய சாபக்கேடு.
ம்
பரந்தூர் மக்களுக்கு பர்மிஷன் கொடுத்து அவர்கள் சந்தித்து முதலமைச்சராக அவர் சந்திச்சது பேசு பொருளாக, அவர் விவாத பொருளாக மாற்றணும்ல, நேற்றே மாற்றிருக்கணும்ல.
இல்லை, இதுக்கப்புறம் அது விவாத பொருளாக மாறும்ல சார். அது
அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அண்ணாமலை சந்திச்சிருந்தா,
ஒன்றும் அறிக்கை இல்லை, ப்ரெஸ் மீட் ஏதாவது ஒன்று சேம் அதே தான்.
எடப்பாடி சந்திச்சிருந்தா, அப்புறம் என்ன மட்டும் நான் அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்தா என்ன அர்த்தம்? அப்போ இவங்க ஏழு எட்டு ஒம்பது பேர் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. அப்போது ஆதவ அர்ஜுனுக்கு தோணுது சொல்லணுன்னு, சொன்னால் யார்கிட்ட போய் சொல்கிறது? அந்த பிரச்சனை. அருண்ராஜுக்கு தோணாது, இல்லை தோணுனாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அது அவர் இப்போ தான் சேர்ந்துருக்கோம் எதுக்கு வம்புன்னு. புஷியானந்துக்கு நான் நான் நேற்று சேர் யாரும் எடுத்துகிட்டு போகாமல் இருந்த வரைக்கும் சந்தோஷம். அது அப்படியே பார்த்து இருந்திருப்பாப்புல, எண்ணிருப்பாப்புல, கரெக்டாக இருக்குது கரெக்டாக இருக்குது பரவாயில்ல அப்படின்னு. அவ்வளோதான். அவர் பார்த்தீங்களா, நீங்கள் கவனிச்சிங்களா? நான் அதை கவனித்தேன்.
ம்
இந்த நிர்வாகிகளை கூட்டு வந்து விட்டுக்கிட்டு இப்படி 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 போயிட்டு அவர் அவர் அந்த இது ஃபுல்லாகவே அப்படி தான் இப்படி இப்படி போயிட்டு வர்றது எல்லாம் பண்ணியிருந்தார்.
ஆமாம்,
ஒரு மாவட்ட நிர்வாகிகள் சந்திச்சாங்க. அதில் இவர் அந்த நிர்வாகிகள் வந்துட்டாலே இவர் பார்த்தீங்கன்னா அங்கேயே வட்டமிடுவார், அவங்கள பிடிச்சி இழுத்து விடுறது எதாவது பண்ணுறது இந்த வேலைலாம். அதில் ஒரு நிர்வாகி vijay கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறாப்புல. அதை அந்த மாவட்ட நிர்வாகி, முக்கியமான நிர்வாகி, மெயின் நிர்வாகி வந்து சொல்கிறாப்புல. விஜய்கிட்ட சொன்னோன்னா அவர் நிற்க வைக்கிறாரு. சொல்கிறோன்னா அவர் போயிடுறாரு. இவர் அவரை துரத்துனா மாதிரி முறைச்சாரு பாருங்க, அந்த மாதிரி ஒரு முறை முறைச்சார். அப்போ இவர் இதில் தான் கவனம் செலுத்துறாரு தவிர அதை தாண்டி பெருசாக ஒரு இது இல்லை. இதுக்கெல்லாம் ஒரு பவுன்சர் மாதிரி போட்டு அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இவங்களாம் கீழே உட்காந்து அதை பார்க்கணும்.
ஈவெண்ட் ஆர்கனைசிங் பண்ண சொல்கிறீங்களா?
ஆ இவரே பவுன்சராக மாறிடுறாரு. சரி, அது அவங்க கட்சி விவகாரம். நம்ம சொல்ல வர்றது இந்த இது பரந்தூர் மக்களும் இந்த மக்களுக்குமான நீங்கள் சந்திச்சிங்க, உங்களுடைய நிலைப்பாடு என்ன கேட்டுக்கிட்டீங்க. நீங்கள் ஒன்றும் முதலமைச்சர் கிடையாது கேட்டுக்கிட்டு அரசியல் இது இது பண்ணுறது. நீங்கள் ஒரு எதிர்கட்சி உள்ள வரிசையில் இருக்காரு. அப்போ இந்த விவகாரம் என்கிட்ட பேசினாங்க, நான் ஏற்கனவே அங்கே போயிருக்கேன், இந்த விஷயங்கள் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அவருடைய துயரங்கள் இன்னும் தீரல, நாங்கள் வந்து இதை விட மாட்டோம், அதாவது பேசணும், இல்லை அறிக்கை வரணும். எதுவும் இல்லை.
சரி அது போன ரெண்டாவது மூன்றாவது கட்ட நிகழ்ச்சியில் தான் நினைக்கிறேன், இளைய காமராஜர்ன்ற மாதிரி சிலர்லாம் பேசி அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. வாண்டடா வந்து இது மாதிரிலாம் சொல்லாதீங்கன்னு சொல்லி vijay பேசுனது அது ஒரு பக்குவமாக எடுத்துக்கிறதா, எப்படி அதை பார்க்குறீங்க அதை?
ஏங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க.
ம்.
பொது வாழ்க்கைக்கு வந்தால் பிறகு விமர்சனங்கள் கண்டபடி வரும்.
சரி.
அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. இளைய காமராசர் சொன்னால் என்ன, ஏன் சொல்லாதீங்கன்றீங்க? சொன்னால் என்ன தப்பு இருக்குது? அவங்க ஒரு அன்பின் மிகுதியால் சொல்கிறாங்க.
ம்.
யாரோ ஒருத்தர் விமர்சனம் வைக்கிறாங்கன்றதுக்காக அப்படி சொல்லாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது சொல்லாதீங்க.
அது தேர்தல் ஒரு அரங்கம் இல்லை, அது அந்த களம் கிடையாதுங்கிற மாதிரி கூட இருக்கலாம் இல்ல?
அது அந்த மாணவர்கள் இவர் தான் சொல்ல வைக்கிறாரு. மாணவர்கள் ஆர்வம் மிகுதினால ஒரு சந்தோஷத்தில் சொல்கிறாங்க.
ஆமா.
அது சொல்லாதீங்க, இப்படி சொல்லாதீங்கன்னா அது எப்படி? அந்த மாதிரிலாம் பயப்படணும்னு அவசியம் இல்லைன்ற அந்த மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இப்போ மொதல் கூட்டத்தில் பேசுகிறாரு, நல்ல கருத்தை சொல்கிறாரு.
ம்.
நீட்டுக்கு நீட்டு மட்டுமே வாழ்க்கைன்னு நினைக்காதீங்கன்னு சொல்கிறாரு.
ஆமா.
அதை உடனே திமுகவில் பெரிய அளவில் ட்ரோல் பண்ணுறாங்க.
ம்.
நீ எப்படி சொல்லலாம், ஏன் பிஜேபியோட குரல் அப்படி இப்படின்ற மாதிரி அதாவது திரித்து சொல்கிறாங்க.
தெரியுது.
நீங்கள் அடுத்த கூட்டத்தில் பேசுகிறதே தவிர்த்துடுறீங்க,
ஓ, விமர்சனத்தை கண்டு கொஞ்சம் பயப்படுறாருன்றாங்க.
பயப்படுறீங்க.
ஓ,
நீங்கள் அடுத்த கூட்டத்தில் மிதிக்கணும் போட்டு. இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் ஆயிரம் வேணால் இது பண்ணிக்கங்க, இந்த மாணவர்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? நானாவது நீட்டை வந்து ஒரு ஒரு வாழ்க்கையில் அது முக்கியமான இதாக பார்க்காதீங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா வாழ்க்கையில் சாதிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குன்னு. ஆனால் அதை கூட மாற்றி இந்த வேலைலாம் பண்ணுறீங்க. இப்போ சொல்கிறேன், இந்த மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த நீட்டு இருக்குதுங்க, நீட்டு இருக்கிற வரைக்கும் மா அது விலக்கு வர்ற வரைக்கும், ஒரு ஆட்சி மாறி வர்ற வரைக்கும் இருக்க தான் போகுது. அவங்களுக்கு என்ன பண்ணுறீங்க? இந்த மாணவர்கள் என்ன பண்ணுறீங்க? அதை பண்ணாமல் அதை நீங்கள் நினச்சி உங்கள் வாழ்க்கையை வருத்திக்காதீங்கன்னு சொல்கிற எங்களை மாதிரி ஆளுங்க நீங்கள் வந்து பாஜகவுடையதுன்னா உங்கள் நோக்கம் என்ன? நீட்டை வச்சு அரசியல் பண்ணலான்னு பார்க்குறீங்களான்னு போட்டு அடிக்கணும். இதுதானே ஒரு Leadership quality.
அங்கதான் எல்லாரும்.
என்ன என் நான் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தால், சார் இந்த கூட்டத்தில் இந்த சப்ஜெக்ட் இப்படி பேசுகிறீங்க சார், வச்சு ஒரு மெரி மெரிக்கணும் சார் அப்படின்னு கரெக்டாக கிளியராக கொடுத்துருவேன். நாங்கள் அது இந்த டைப்பில் அடிங்க சார், இல்லை அறிக்கை விடுங்க சார். இன்னொன்று மேடையில் பேசாமல் இருக்காதீங்க சார். அஞ்சு நிமிஷம் பேசினா திட்டினா நான் பத்து நிமிஷம் பேசுங்க சார். அஃபென்ஸை கையில் எடுங்க சார். கல்வி எவ்வளோ முக்கியம் மாணவர்களுக்கு சொல்கிற மாதிரி பத்து நிமிஷம் பல விஷயங்களை போட்டு அடித்து மெரிச்சு நகர்த்திடணும். சாப்பாடு சரியில்லைன்னு குழந்தைங்க சொல்லிச்சுல அதெல்லாம் போட்டு மெரிச்சிடணும். என்ன எந்த உலகத்தில் இருக்கீங்க? அப்படியே வர்றீங்க, அப்படியே நிற்கிறீங்க, மைக் எடுத்து கொடுக்குறீங்க, கட்டி பிடிக்கிறீங்க, தோள் மேலே கை போடுறதையாவது பண்ணார். அது ஒன்று வகையில் எனக்கு சந்தோஷம்.
ஆமா.
இல்லாட்டி இவங்களுக்கு பயந்து இப்படியே நின்றுங்கன்னு என் கூட அப்படியே நின்றுங்கம்மான்னு சொல்லிட்டு பண்ணாமல் தோள் மேலே கை போட்டு அதையா கொஞ்சம் தைரியமாக
இல்ல, அந்த அந்த பரிசு வாங்குற அந்த குழந்தைங்க வந்து தைரியமா சொல்றாங்க, எங்க அப்பா மாதிரி எங்க அண்ணா மாதிரி எதுக்கு தப்பா எல்லாம் பாக்க அந்த மாதிரி ஒரு.
இதை நம்மளே சொல்லிட்டோம். ஒரு தந்தை வயசில் இருக்கிறவர், ஐம்பது வயதை கடந்தவர், அவருக்கும் ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒரு பையன் டிகிரியெல்லாம் முடிச்சுட்டு டைரக்ஷன் துறைக்கு போயிட்டார், பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
வயசு இப்போ வர்ற குழந்தைகளோட வயசு ரெண்டு மூணு வயசு அவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும்.
ஆமா.
அவர் குழந்தைகளுக்கு தம்பி தங்கச்சி மாதிரி தான்.
அவங்களுக்கு தம்பி தங்கச்சி மாதிரி தான் அவங்க.
அப்போ ஒரு சித்தப்பாவாக, ஒரு பெரியப்பாவாக, ஒரு தாய் மாமனாக நான் இதை தான் சொன்னேன். அதே ஒரு அம்மாவும் சொல்லிட்டாங்க, ஒரு தாய் மாமனாக, தங்கையாக, அண்ணனாக அவர் வந்து பண்ணுறாரு, அதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க.
ஆமா.
நல்ல விஷயம்.
இன்னைக்கு ஏன்னா வேல்முருகன்ட்ட பேசும்பொழுது நான் அந்த விஜயை குறிப்பிட்டு எங்கேயுமே சொல்லலைன்ற மாதிரி அவர் பிரஸ் மீட்ல பேசுறாரு சார். அவரு கூடுதலா வந்து கலாச்சார சீரழிவு நடக்குது, நான் அதை பத்தி தான் மையப்படுத்தி பேசுனேன், இந்த ரேவ் பார்ட்டி மாதிரியான விஷயங்களை தான் மென்ஷன் பண்றாரு அவர். அதுதான் நான் சொன்னேனே தவிர vijay நான் சொல்லலைன்னு சொல்லி போறாரு அவர். அதை எப்படி எடுத்துக்கிறது? அதை
வேல்முருகன் பயந்துட்டாருன்னா அர்த்தம் உங்கள் ஆமாம், பயந்துட்டீங்களே, மன்னிப்பு மன்னிப்பு கேட்காம போங்க.
மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன்றாரு அவர். கேட்க மாட்டேன்றாரு. ஆ.
ஆனால் நான் அப்படி தான் சொன்னேன் என் வார்த்தை. இப்போ பெரியார் பற்றி சீமான் சொன்னார்.
ஆமா.
என்ன சொன்னார் அது கேட்டதுக்கு? ஆமாம், என் கருத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன், நான் சொன்னது தப்பு இல்லை அப்படின்னு தான் பேசினார்.
ம்.
அண்ணாமலை ஒரு தடவை ஜெயலலிதா, என் மனைவி ஜெயலலிதா விட ஆயிரம் மடங்கு மேலானன்றப்போ பிரச்சனை ஆச்சு.
ம்.
நான் இப்போ உறுதியாக இருக்கிறேன், ஆமாம் அப்படின்னு திருப்பி பேசினார். அந்த மாதிரி ஒரு தில் இருக்கணும். உங்களுக்கு வார்த்தையில் தில் இருக்கா? நான் vijay பற்றி தான் பேசினேன், அந்த பெற்றோரை இந்த கொச்சையான வார்த்தை சொல்லி தான் நான் திட்டணும்னு சொல்ல தைரியம் இருக்கா? அப்போ எனக்கு என்னன்னு வாய் தவறி பேசினது தானே அது. அதுக்காக மன்னிப்பு கேட்கணும். பெற்றோரை வந்து ரிப்போர்ட்டர்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. சார் இந்த வார்த்தையை சொன்னீங்களே சார், பெற்றோருக்கு போகிறீங்க, நாளைக்கு கல்லூரிக்கு போகின்ற இன்னொரு ஒரு மனைவியாக போகின்ற பெண்ணை அங்கே நிற்கிறீங்களே, அந்த இதை விட நீங்கள் அப்படின்னு ஒரு கொச்சையான வார்த்தையை சொல்கிறீங்க.
ரெண்டு கிராம் தங்கத்துக்காக கட்டி பிடிக்கிறீங்கன்ற மாதிரி.
ரெண்டு கிராம் தங்கம் கல்லூரிக்கு போகிற மாணவி நாளைக்கு மனைவியாக போகிறோன்னு சொல்கிறதெல்லாம் பிற்போக்குத்தனமான சிந்தனை தானே, ஆணாதிக்க சிந்தனை தானே. பெண்கள் வந்து இன்றைக்கி எங்கேயோ எவ்வளோ லெவல் போயிட்டுருக்காங்க. பல்வேறு துறைகளில் ஆண்களுக்கு இணையாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு வண்டியில் ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும் சரி, ஒரு இடத்துல ஒன்றா பயணம் பண்ணுறது, ஒரு அலுவலகத்தில் அருகருகே ஒர்க் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு சாதாரண நிகழ்வாக அடுத்தடுத்த கட்ட நம்மளுடைய மன முதிர்ச்சி நல்ல லெவலில் இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்துட்டு நீ கை கொடுக்குறதையும் ஒரு குழந்தை வயசுள்ள மேலே ஒரு அன்பா தோள் மேலே கை போடுறதையும் நீ கொச்சைப்படுத்துறீங்கன்னா உங்கள் சிந்தனை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து இன்னும் அந்த நிலப்பிரபுத்துவ சிந்தனையிலே இருக்கீங்க, பதினெட்டாம் நூற்றாண்டு சிந்தனையிலே இருக்கீங்க. அப்போ தான் இந்த வேலைலாம் இருந்தது.
இல்லை, அவங்க வந்து பார்ட்டிக்கு போறாங்க, தப்பான விஷயங்கள் நிறைய நடக்குது, போதைப் பொருள் கலாச்சாரம், அது அந்த மாதிரி கொண்டு போறாரு அவர் ஆக்சுவலா.
அதை கொண்டு போங்க. யார் உங்களை தடுத்தா? எப்போ ஆரம்பிச்சிங்க இந்த இந்த வார்த்தையை, இந்த பேச்சை நீங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அதோடு நான் அன்னைக்கும் பேசினேன், அதுன்னு அன்னைக்கு மட்டும் எடுத்துக்கிறீங்கன்னு கேட்டால் ஒத்துக்கலாம். அன்னைக்கு மட்டும் தானே நீங்கள் பேசுகிறீங்க. கலாச்சார சீரழிவு என்னமோ vijay நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முன்னாடி நாள் தான் கலாச்சார சீரழிவு கண்டுபிடிச்ச மாதிரி. இன்னொன்று, கலாச்சார சீரழிவு பற்றி பேசணுன்னா நீங்கள் திமுக அரசோட தான் சண்டை போடணும். நீங்கள் எந்த உதயசூரியன் நின்று ஜெயிச்சு எந்த அரசை முட்டு கொடுத்துட்ருக்கீங்களோ அவங்களுக்கு தான் நீங்கள் சண்டை போடணும்.
ம்.
ஏன்னா பப்பு கலாச்சாரமும் பார் கலாச்சாரமும் சென்னையில் எவ்வளோ பெருகி போச்சுன்னு இவருக்கு தெரியும். அது என்ன எதிர்கட்சியில் இது பண்ணுது? காவல்துறையும் இவங்களும் கொடுக்குற பர்மிஷன் தானே. ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் நடத்துறது, போதை மருந்து கலாச்சாரம், டான்ஸ், இவர் சொல்கிற எல்லா இதுவும் மோசமானதெல்லாம் அங்கே தான் நடந்துக்கிட்டு இருக்குது.
அங்கே நீங்கள் போய் போராட்டம் நடத்துங்க. சுங்கச்சாவடிக்கு எதிராக போராட்டம் நடத்தாமல் நான் போராட்டம் நடத்துவேன்னுங்க. இந்த அரசை கண்டிங்க. பப்புக்குள்ளே சண்டைலாம் நடந்ததில்ல, அப்போல்லாம் இவர் எங்கே இருந்தார்? தூங்கியிருந்தாரா? பப்புல மிகப்பெரிய முக்கியஸ்தர்கள் வீட்டு பிள்ளைகள்லாம் அடிச்சுக்கிட்டாங்களே, ஞாபகம் இருக்குதா?
ம்.
நைட்டு பதினோரு மணிக்கு மூட வேண்டிய பப்பு பாரை வந்து ஒரு மணிக்கு அங்கே தகராறு நடந்ததுன்னு எஃப்ஐஆர்லேயே போட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அப்புறம் அந்த பப்பு மூடுற லெவல்லாம் வந்து ஞாபகம் இருக்கா?
ஆமாம். ம்.
அப்போல்லாம் இவர் எங்கே போயிருந்தார்? ஏதாவது அறிக்கை விட்டுருந்தாரா? அப்போ அந்த வேல்முருகன் பதினோரு மணிக்கு மூடாமல் ஒரு மணி வரைக்கும் ஏன் திறந்து வைத்தீர்கள்னு அந்த ஏரியா ஃபுல்லாக இருக்கிறவங்க வீட்டு வாசலில் காரை நிறுத்துறது, குடிச்சிட்டு அட்டூழியம் பண்ணுறது, இதெல்லாம் நடக்குதா நடக்கலையா? என் வேல்முருகன் கேட்டாரா? அப்போது திரைப்படங்களில் வன்முறை ஆபாசம் அதிகரிச்சுட்டே போகுதில்ல. ஐட்டம் டான்ஸுன்னு ஒன்று கண்டிப்பாக வைக்கிறீங்க, அதெல்லாம் உட்காந்து ஃபேமிலியோட பார்க்க முடியாது. என்ன பண்ணீங்க? ஏதாவது போராட்டம் நடத்துனீங்களா? இன்னொரு விஷயம், இவர் நான் உறுதியானவன் அதான இதானவன்றாரு. லைக்காக்கு எதிராக இவர் ஒரு போராட்டம் நடத்தினார், ஞாபகம் இருக்கா? லைக்கா வந்து இலங்கை தமிழர்களுடைய இது அப்படி இப்படின்னாரு.
ம்.
காலையில் போராட்டம் நடத்தினார், ஈவினிங் வாபஸ் வாங்கிட்டார். ஏன் வாபஸ் வாங்கினார்? அப்போ காலையில் சொன்ன கருத்து தப்பா? அதனால் அவர் போராட்டம் நடத்துறதுக்கு மற்ற விஷயங்கள்லாம் அவருக்கு உரிமை இருக்குது, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஒரு சிறந்த அரசியல்வாதி, வாதங்களை வலுவாக வைக்கக்கூடியவர், ஒரு அற்புதமான பேச்சாளர், அதெல்லாம் ஓகே. ஆனால் vijay விஷயத்தில் அவர் பேசுனது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிலும் குறிப்பாக பெற்றோர்களை பேசியதும் அந்த குழந்தைகளை கொச்சையாக பேசுனதும் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் அதுக்கு முஸ் எதை வேணால் பார்க்கட்டுங்க.
ஒன்றே முக்கால் மணி நேரம் வீடியோவை நீங்கள் கட் பண்ணி பார்த்துட்டு தப்பாக நினைக்கிறீங்க அப்படின்னு.
ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் நீங்கள் ஒரு மணி நாற்பது நிமிடம் நல்ல விஷயம் பேசிட்டு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி பேசுனீங்கன்னா அதை தான் பார்ப்பாங்க, அதை கேள்விக்குள்ளாக தான் செய்வாங்க. நீங்கள் ஒரு மேடை பேச்சாளர் பேசுகிறாரு, இந்திய இறையாண்மைக்கு எதிராக ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுகிறாரு. அவரை வந்து என்ஐஏவோ ஏதோ அரெஸ்ட் பண்ணுறாங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிங்க. நான் ஒரு நிமிடம் ஐந்து ஒரு ஒரு மணி நேரம் ஐந்து ஐம்பது நிமிடம் பேசினேன். அதில் ஒரு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷம் நான் வந்து நாட்டுக்காக பேசினேன். ரெண்டு நிமிஷம் நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசினேன்னு சொன்னால் ஒத்துக்குவாங்களா?
போக்சோ ஆக்ட் வேறு அவருக்கு இப்போ மேலே பாஞ்சிருக்கு சார்.
போக்சோ ஆக்ட் பாஞ்ச மாதிரி தெரியலையே, புகார் கொடுத்துருக்காங்க. தேசிய அந்த இதில் வந்து புகார் கொடுத்து போக்சோ ஆக்ட் வழக்கில் பதிவு பண்ணணும்னு.
ம்.
ஆக்சுவலாக அவர் இழிவுபடுத்தியிருக்காருல்ல, அதுக்கு நடவடிக்கை போகும். அதனால தான் அவர் பல்ட்டி அடிக்கிறார். எப்போவுமே நான் சொல்கிறேன்ல, வார்த்தைகள் புறா வேகத்தில் போகும், நாலு யானை கட்டி இழுத்தாலும் திரும்ப இழுக்க முடியாதுன்னு முகமது நபி சொல்லியிருப்பார். அந்த மாதிரி நீங்கள் வார்த்தைகளை எனக்கு என்னென்னு vijay மேலே கோபம் இருக்குதுன்றதுக்காக எனக்கு என்னென்னு பேசிடக்கூடாது. அதில் பேரண்ட்ஸை பேசுறது உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா?
ஓகே.
அந்த குழந்தைங்க வருஷம் பூரா படித்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கி தகுதி அடிப்படையில் வருது.
ஒரு சின்ன குழந்தை சொல்லி நானும் டென்த்து படிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு உத்வேகம் கொடுக்குறது தான் சார்.
ஆ உத்வேகம் கொடுக்குறது. இன்னும் டென்த்தில் வாங்கினா அதே பசங்க ப்ளஸ் டூலேயும் விட்ட வாங்குதுங்க, அந்த மாதிரியும் வருது.
ப்ளஸ் டூலேயும் வாங்கியிருக்கேன். ஆமாம்.
அக்கா வாங்கினோன்னா தம்பி வர முடியலன்ட்டு தம்பியும் படித்து நானும் வந்துட்டேன் பாருங்கன்றாங்க.
தம்பி வரணும். ஆமாம்.
அப்போ அந்த உத்வேகத்தை கொடுக்குற ஒரு நிகழ்ச்சியை ஒரு திறமையின் அடிப்படையில் அந்த திறமைக்கு கொடுக்குற பாராட்டு நிகழ்ச்சியை கொச்சப்படுத்துறீங்கன்னா நீங்கள் யார்? நீங்கள் உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? இந்த கேள்வி வேற என்ன?
இன்டென்ஷனலாக பண்ணுறாருன்னு சொல்ல வரீங்களா?
திமுகவுடைய மனதை குளிர வைப்பது தான் பண்ணுறாரு. அதுக்கு அவருடைய அரசியல் விமர்சனம் பண்ணுங்க, அவங்க மனசு குளிரட்டும். அதை விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசணும், நாளைக்கு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுனீங்கன்னா ஏற்றுக்க முடியுமா? தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்குல்ல.
ஆமாம், பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும் சார். ரொம்ப நன்றி.